அன்பு குழந்தைகளே, எனக்கு பின்னால் என்ன பார்க்கிறீர்கள்? அழகிய புல்வெளி. அதில் மேய்ந்து கொண்டு இருக்கும் ஆடுகள். இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு கதை நினைவுக்கு வருகிறது. ஒரு ஆடு மேய்க்கிறவர் இருந்தாராம். அவருக்கு நிறைய ஆடுகள் இருந்தன. தினமும் காலையில் அவைகளை புல்வெளிக்கு கூட்டிச் செல்வார். பிறகு மாலையில் அவைகளுக்கு தண்ணீர் கொடுத்து எல்லாம் வந்துவிட்டதா என்று எண்ணிப் பார்த்து பட்டியில் அடைத்து வைப்பார். ஒருநாள் அவைகளை எண்ணிப் பார்க்கும்போது ஒரு ஆடு குறைவாக இருந்தது. சரி சரி, ஒரு ஆடுதானே என்று அவர் நினைத்திருக்கலாம். சரிதானே? ஆனால் அவர் அப்படி நினைக்கவில்லை. மிகவும் கவலைப்பட்டார். சூரியன் மறைந்து கொண்டு இருக்கிறது. அதற்குள்ளாக காணாமற் போன ஆட்டை கண்டு பிடிக்க வேண்டும். மற்ற ஆடுகளை அங்கேயே விட்டுவிட்டு வேகமாக ஓடிப்போய் காட்டுக்குள் தேட ஆரம்பித்தார். கடைசியாக முள்ளுக்குள் மாட்டிக்கொண்டிருந்த ஆட்டை கண்டுபிடித்து தோளில் தூக்கி போட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்தார். இவர் நல்ல மேய்ப்பர் தானே. இவரைப் போலவே காணாமற்போன உன்னையும் என்னையும் தேடி வந்தவர்தான் இயேசு கிறிஸ்து. நான் எப்போது காணாமல் போனேன் என்றுதானே நினைக்கிறாய்? நீ பெரியவனாகும்போது அதை புரிந்து கொள்வாய். ஒன்றை மாத்திரம் ஞாபகம் வைத்துக்கொள். இயேசு கிறிஸ்து உன்னை தேடி வந்து உனக்காக சிலுவையில் உயிர் கொடுத்து உன்னையும் என்னையும் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்தார். ஓகே குழந்தைகளே, மீண்டும் சந்திப்போம்.